நாளை முதல் செவ்வாய்க்கிழமை வரை 4 நாட்களுக்கு தொடர் விடுமுறை உள்ளதால் சென்னையில் இருந்து சொந்த ஊர்களுக்கு செல்லும் பொதுமக்களின் வசதிக்காக அரசு போக்குவரத்து கழகம் 980 சிறப்பு பேருந்துகளை இயக்குகிறது. சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் வழக்கமான வார விடுமுறை இருக்கிறது. இதனையடுத்து திங்கட்கிழமை கிருஷ்ண ஜெயந்திக்காகவும் செவ்வாய்க்கிழமை சுதந்திர தினத்திற்காகவும் அரசு விடுமுறை வருகிறது. தொடர்ந்து 4 நாட்கள் விடுமுறை என்பதால் வெளியூர்களில் இருந்து சென்னையில் தங்கி பணிபுரிவோர் தங்கள் சொந்த ஊருக்கு சென்று திரும்பி வருவது வழக்கம். இதனால் சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து வழக்கமாக இயக்கப்படும் பேருந்துகளை தவிர தமிழகத்தின் பல்வேறு நகரங்களுக்கு கூடுதலாக 980 சிறப்பு பேருந்துகளை இயக்க அரசு போக்குவரத்து கழகம் திட்டமிட்டுள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, தஞ்சாவூர், கும்பகோணம், சிதம்பரம், திருவண்ணாமலை, வேலூர் ஆகிய நகரங்களுக்கு இன்றும் நாளையும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன.